ஹலோ குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கோடை விடுமுறை விட்டாச்சு, மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு இருக்கீங்களா? இந்த கதையும் கோடை விடுமுறை பற்றின கதை தான். கதையோட பேர் நண்பர்கள் வீட்டுக்கு போகலாமா? வரீங்களா? கதைக்குள்ளே போகலாம். காட்டில் கோடை விடுமுறை விட்டாச்சு. எல்லா விலங்கு குட்டிகளுக்கும் ஒரே குஷி. யானை குட்டி, நரி குட்டி, முயல் குட்டி, முள்ளம்பன்னி குட்டி எல்லாம் வந்து ஒரே ஓட்டம்தான். பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு ஓடுதாங்க வீட்டுக்கு. ஓடி போய் எல்லாம் அவங்க புக்கு, அவங்க பை எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு மறுநாள்லேருந்து ஒரே ஆட்டம், அம்மளி துமளி பட்டுது. காடே அப்படியே அமளி துமளி படுற மாதிரி ஆடுறாங்க. மான் குட்டிகளும் முயல் குட்டிகளும் ஓட்டப்பந்தயம் வச்சுக்கிட்டாங்க. டெய்லி ஓட்டப்பந்தயம் தான். குரங்கு குட்டிங்களும் கரடி குட்டிங்களும் மரம் ஏறுற பந்தயம் வச்சுக்கிட்டாங்க. யானை குட்டிங்க அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வரிசையாக நிற்க வச்சு காலுங்களுக்கு இடையில பூந்து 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 சுற்றி சுற்றி ஓடி வந்து அவங்கள அது ஒரு விளையாட்டு விளையாண்டாங்க. இப்படி எல்லாம் காட்டையே திமிலோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் அப்பா அம்மாவுக்கெல்லாம் ஒரே தலைவலியாக போச்சு. என்ன இவனுங்க லீவு விட்டது இப்படி அட்டகாசம் பண்ணி காடே வந்து இப்படி பண்ணுறானுங்களே அப்படின்னுட்டு எல்லாம் கூடி பேசினாங்க. பேசிட்டு சாயங்காலமாக ஒரு முடிவு. எல்லா குட்டிங்களையும் கூப்பிட்டாரு கரடியார், பெரிய கரடியார். அவர் கூப்பிட்டு சொன்னார், இந்த பாருங்க, இந்த மாதிரி கோடை விடுமுறை எதுக்கு விட்டுருக்காங்க? வெயில் அதிகமாக இருக்குது, ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது, ஓய்வு எடுக்கணும் சொல்லி தானே விட்டுருக்காங்க. இதை மாதிரி நீங்கள் ஓடி ஆடி காட்டையே இந்த மாதிரி பண்ணினா எங்கேயாவது நெருப்பு பிடிச்சிக்கிச்சின்னு வச்சுக்கோங்க, காட்டுத்தீ வந்துடும் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் தானே. அதனால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான் பெரிய கரடியார். என்ன ஐடியா அப்படின்னு கேட்டுச்சான் குட்டிங்கெல்லாம். நாளையிலேருந்து எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறது, எல்லாருமா கூட்டமாக ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டில் விளையாடுறது, மத்தியானம் அங்கேயே சாப்பிட்றது, அப்புறம் சாயங்காலம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறது, மறுநாள் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகிறது, இப்படி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். ஆ, இது நல்லாயிருக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டிங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு யார் வீட்டுக்கு போகலாம், யார் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிச்சான். முதல்ல குட்டி முயல், எங்கள் வீட்டுக்கு எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சான். உடனே எல்லாம் ஆ சரி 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 சரி, நாளைக்கு எல்லாரும் முயல் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அது காலையில் எல்லாம் குளிச்சு கிழிச்சிட்டு குதிச்சுக்கிட்டு முயல் வீட்டுக்கு ஓடிச்சான்.
முயல் வீட்டுக்கு போனோடனே முயல் அம்மாவும் அப்பாவும் அவங்களெல்லாம் வரவேற்று கேரட் சூப்பு கொடுத்துச்சான். உடனே கேரட் சூப்பை குடிச்சிட்டு எல்லாம் உள்ளார வாசல்ல எல்லாம் உட்காந்துக்கிட்டு கல்லாட்டம் விளையாண்டுச்சான். கண்டுபிடி கண்டுபிடி விளையாட்டு, ஓடி பிடிக்கிற விளையாட்டு, இந்த மாதிரி விளையாட்டெல்லாம், மறைஞ்சி விளையாடுற விளையாட்டு, இந்த விளையாட்டெல்லாம் விளையாடிச்சுங்களாம். மத்தியான நேரம் மறுபடியும் முள்ளங்கி பச்சடி, புல் பக்கோடா, மறுபடியும் கேரட்டு பாயாசம் இதெல்லாம் கொடுத்துச்சான் முயல் அம்மா. உடனே இதுங்களுக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்கே, இது நல்லா இருக்கே அப்படி சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டுச்சுங்களாம். சாப்பிட்டுட்டு சாயங்காலம் அப்படியே கொஞ்சம் வெளியில் விளையாடிட்டே இருந்தப்போ இந்த குரங்கு குட்டியும் நரி குட்டியும் கேட்டுச்சா முயல் அம்மாவை பார்த்து, முயலத்தை முயலத்தை, இந்த கேரட்டும் முள்ளங்கியும் நிறையா நீங்கள் வந்து கொடுத்தீங்களே, இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு அப்படின்னு கேட்டுச்சான். உடனே முயல் அம்மா சொல்லிச்சான், எங்கள் வீட்டு தோட்டத்தில் பின்னால் நிறைய கேரட்டு முள்ளங்கியெல்லாம் பயிர் பண்ணியிருக்கோம், வாங்க காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போச்சான். எல்லாம் ஓடிச்சான் பின்னாடி. பின்னாடி பார்த்தா பெரிய தோட்டம். அந்த தோட்டத்தில் இருந்த செடிங்களை எல்லாத்தையும் பிடுங்கி காமிச்சுதான். ஒரு ஒரு செடியை பிடுங்கி அதில் ஆரஞ்சு கலர் கேரட்டு, கேரட்டு முள்ளங்கிலாம் வேர் பகுதியில் விளையிறது தானே, அதை பிடுங்கி காமிச்சுதான். இன்னொரு செடி பிடுங்கி காமிச்சா சிகப்பு முள்ளங்கி, இன்னொரு செடி பிடுங்கி காமிச்சுதான் வெள்ளை முள்ளங்கி. இது மாதிரி தான் நாங்கள் நிறையா பயிர் செஞ்சு வச்சுருக்கோம், இதுதான் எங்களுக்கு பிடித்தமான உணவு அப்படின்னு சொல்லிச்சான் முயல். உடனே வந்து குரங்கும் நரியும் என்ன பண்ணுச்சான், அந்த குட்டிங்க குரங்கு குட்டிங்களும் நரி குட்டிங்களும், ஐ ஐ நல்லா இருக்கே, நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் பார்க்குறோன்னு போய் ஒரு ஒரு செடியாக பிடுங்குச்சான். இதுக்கடியில் கேரட் இருக்கா, இதுக்கடியில் முள்ளங்கி இருக்கா, இதுக்கடியில் கேரட் இருக்கான்னு இருக்கிற செடியெல்லாம் பிடுங்கி பிடுங்கி அடியில் இருக்க கேரட் முள்ளங்கிலாம் எடுத்து கடிச்சு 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 அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்களாம். உடனே முயலம்மா முயலப்பா, ஐ எல்லாத்தையும் பிடுங்கி நாசம் அடிச்சிடாதீங்க, நாளைக்கு நாளன்னைக்கு எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வேணும் கத்த கத்த அதுங்க பாதி தோட்டத்தை காலி பண்ணிடுச்சுங்களாம். உடனே இந்த சத்தத்தை கேட்டு யானை வந்துதான். யானை தான் அவங்களுக்கெல்லாம் லீடர். அந்த யானை குட்டி வந்து என்ன பண்ணுச்சான், முயலையும் அந்த நரிக்குட்டியவும் ஆளுக்கு தலையில் ஒரு ஒரு கொட்டு வச்சு, வாங்க போகலாம், இந்த மாதிரி தான் ஒரு வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டா அட்டகாசம் பண்ணுவாங்களா, வாங்க வாங்க போகலாம், போதும் விளையாண்டது, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வெளியில் எல்லாரும் கூட்டிகிட்டு வந்துச்சான். வந்த உடனே நாளைக்கு யார் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான் முள்ளம்பன்னி குட்டி. எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னுச்சான் யானை. உடனே ஐ யானை வீடு ஆற்றுக்கு பக்கத்துல எல்லாம் இருக்குன்னு. ஆமாம், எங்கள் வீட்டுக்கு வந்து குளிக்கலாம், எல்லாரும் நல்லா ஷவர் பாத் மாதிரி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சான். ஆ ஐ ஜாலி, நாளைக்கு எல்லாரும் யானை அண்ணா வீட்டுக்கு போகலாம், அங்கே போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குதி போட்டுக்கிட்டு வீட்டுக்கு ஓடிச்சான். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு எதுவுமே வீட்டில் குளிக்கவே இல்லை, யானை வீட்டில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம். பாதி பேர் ஓடுனாங்க, பாதி பேர் நடந்தாங்க. நாம உள்ள பண்ணிலாம் மெதுவாக நடந்து போவோம் இல்லையா.
அந்த மாதிரி முயல் குட்டி துள்ளி துள்ளி ஓடுச்சு, மான் குட்டி ஓடுச்சு, அந்த மாதிரி நரி குட்டி ஓடுச்சு, குரங்கு மரத்தில் தாவி தாவி, இப்படி எல்லாருமா யானையோட வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. யானை வீடு ஆத்தங்கரை ஓரமாக இருந்ததா. எல்லாம் அங்கே போன உடனே யானை அம்மா, அப்பா, அத்தை, பெரியம்மா எல்லாம் இருந்தாங்க அங்கே. எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை வரவேற்று ஒரு மூங்கில் கப்பில் எல்லாருக்கும் கரும்பு ஜூஸ் கொடுத்துதான். உடனே எல்லாம் வாங்கி அந்த கரும்பு ஜூஸை குடிச்சுதான். குடிச்சிட்டு வாங்க குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போச்சான். ஆத்தங்கரை ஓரமாக எல்லாம் குடு குடு குடுன்னு ஓடி போய் ஆத்தங்கரை ஓரமாக நின்றுக்குச்சு. எல்லாத்துக்கும் தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு பயம். ஆமை மட்டும் தண்ணிக்குள்ளே இறங்கி நீந்துது. மற்ற விலங்குகள்லாம் நரி, குரங்கு இதெல்லாம் தண்ணிக்குள்ளார இறங்காமல் முயல், மான் எல்லாம் அப்படியே கரையோரமாக நின்றுக்குச்சான். அப்பா யானையும் அம்மா யானையும் தண்ணிக்குள்ளார இறங்கி தும்பிக்கையால் நீர் அப்படியே உறிஞ்சி அப்படியே ஷவர் மாதிரி அதுங்க மேலே சொயின்னு பீச்சி அடிச்சுதான். பீச்சி அடித்த உடனே இதுங்கெல்லாம் கரையில் நின்றுக்கிட்டு இருந்த அந்த குட்டி விலங்குகள் பூரா ஐன்னு சொல்லி சந்தோஷமாக குளிச்சுதான். இது இந்த யானைங்க தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி அதுங்க மேலெல்லாம் ஷவர் மாதிரி தண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்துதான். ரொம்ப நேரம் இதே போல் பண்ணவும் அதுங்களுக்கு குஷி தாங்கலை. குதிச்சு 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 குளிச்சு அப்பாடி அச்சேன்னு தும்மிடுச்சான் ஒரு குரங்கு குட்டி. ஆ சரி சரி போதும் போதும், வாங்க வாங்க, ரொம்ப நேரம் குளிச்சாச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்கு ஓடி வந்துச்சுங்களாம். கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் நின்றுச்சான். நின்று அந்த ஈரம்லாம் காஞ்ச உடனே வீட்டுக்குள்ளார வந்தாங்களாம். வந்த உடனே சரி மறுபடியும் சாப்பிட என்ன சாப்பிடலாம், எல்லாருக்கும் பசி வந்துருச்சு, என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டுச்சுங்களாம். உடனே வந்து சோளப்பொரி, நிறையா சோளப்பொரி பொரிச்சு அதை வந்து கொடுத்துதான் யானை. அதுக்கப்புறம் சோளத்தட்டை அதெல்லாம் வந்து கட் பண்ணி அதையும் அந்த அந்த இலை எல்லாத்தையும் அதெல்லாம் கட் பண்ணி கொடுத்துதான். மறுபடியும் எல்லாருக்கும் கரும்பு துண்டு கொடுத்துதான், கரும்பு ஜூஸ் கொடுத்துதான். எல்லாம் சாப்பிட்டுட்டு ஐ வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் சாப்பிட்டுச்சான். சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த குரங்கு குட்டியும் நரி குட்டியும் என்ன செஞ்சுதான் ஒன்றை ஒன்று பார்த்து அப்படி கண்ணடிச்சிக்கிச்சான். கண்ணடிச்சிட்டு எங்கே கிடைக்குது இந்த சோளமும் கரும்பும்னுட்டு இழுத்து அப்படியே இழுத்துச்சான். உடனே யானை அண்ணா, யானை குட்டி இருக்குல்ல இதோட லீடரு, அது திரும்பி பார்த்துச்சான். ஓஹோன்னுட்டு நேராக அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் விஷயத்த சொல்லிருச்சான். இந்த குரங்கு குட்டியும் நரி குட்டியும் நேற்று பண்ண அட்டகாசத்தை சொல்லிடுச்சான். எங்கே கிடைக்குதா அப்படின்னு சொல்லிகிட்டே அப்பா யானையும் அம்மா யானையும் இப்படி இப்படி தலையை ஆட்டிக்கிட்டே வந்து அதுங்க காதை பிடிச்சி தூக்குச்சான். காட்டுறேன் வாங்கன்னு காதை பிடிச்சி தூக்குச்சான். ஒன்று நரி காதை பிடிச்சதான், ஒன்று குரங்கு காதை பிடிச்சி தூக்குச்சான். ரெண்டும் காதை பிடிச்சிட்டு கீச் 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 கீன்னு கத்துச்சான். கிரீச் கிரீச் கிரீச்சுன்னு கத்துச்சான். ஐயோ வீடு வலிக்குதே வலிக்குதே வலிக்குதுன்னு.
எதுக்கு கேட்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? அங்கே போய் ஒரு அட்டகாசம் பண்ண, நேற்று நீங்கள் முயல் வீட்டில் பண்ண அட்டகாசத்தை யானை சொல்லிருச்சு, யானை குட்டி சொல்லிருச்சு. இதே போல் இங்கேயும் அட்டகாசம் பண்ணத்தானே கேட்குறீங்க அப்படின்னுச்சான். இல்லை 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 இல்லைன்னு கத்திச்சான். தெரியும் எனக்கு, நீங்கள் உங்களுடைய அட்டகாச குணம் எங்களுக்கு தெரியும். உங்களை லீவு விட்டு வீட்டில் இருங்கன்னா காட்ட அட்டகாசம் பண்ணீங்க. சரி, ஒரு வீட்டுக்கு போங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் போய் அவங்க வச்சிருக்கிறத எல்லாத்தையும் பண்ணுறீங்க, எடுத்து நீங்கள் நாசம் அடிக்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, இனிமேல் செய்ய மாட்டோம், எங்களை விட்டுருங்கன்னு கத்துச்சான் அந்த குரங்கு குட்டியும் நரி குட்டியும். உடனே அப்படி தூக்கி பிடிச்சிட்டு இருந்தது பத்துன்னு விட்டுடுச்சான். விட்டது ரெண்டு கீழே விழுந்து காதை அப்படி இப்படி பிடிச்சிக்கிச்சான். உடனே ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டா அங்கே போய் சமத்தா உட்காந்து அவங்க கொடுக்கறத சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு வரணுமே தவிர அவங்க தோட்டத்தில் போய் அவங்க வச்சுக்கிறதெல்லாம் அட்டகாசம் பண்ணுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. சரி சரி, நாங்கள் இனிமேல் செய்ய மாட்டோம்னுச்சான். அப்பதான் நல்ல பிள்ளைங்க அப்படின்னுச்சான் யானைக்குட்டி. உடனே நாளைக்கு யார் வீட்டுக்கு? நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு போகலாம், கரடி வீட்டுக்கு போகலாம். சரி, இனிமேல் ஒழுங்காக இருப்பீங்களா? ஆ, ஒழுங்காக இருப்போம், அங்கே போய் எதுவும் செய்ய மாட்டோம். அங்கே கரடி தேன்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் தேன் எங்கே கிடைக்குதுன்னுட்டு போய் நீங்கள் தேன் கூட்டை தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், தேனை குளவியெல்லாம் வந்து உங்களை கொட்டி தள்ளிடும். இல்லை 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 இல்லை, நாங்கள் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் அப்படின்னுச்சான். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம். இதே போல் அடுத்தடுத்த நாள் ஒவ்வொரு விலங்கு வீட்டுக்காக போய் அவங்க விடுமுறையை மகிழ்ச்சியாக ஒழுங்காக கழிச்சாங்களாம். அவ்வளோதான் கதை. கதை பிடிச்சிருக்கா குட்டீஸ்? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி நம்மளோட Oru Kadhai Sollata Kuttiesங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.